சும்மா இல்ல வந்த உடனே போயிது.
எனக்கு ஏற்கனவே ஓத்து வலி. என்ன பார்த்து
ஆமா,
நாங்க அரண்மனையில ஒரே ஒரு ஆளு, நான் தான் எல்லா வேலையுமே செஞ்சுங்கிறேன்.
சாப்பிட்டீங்களாண்ணா?
இவன் எதுக்குமே லாய்க்கு பண்ணல இவன்.
அப்படியா? என்ன கூப்பிட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. என்ன கூப்பிட அப்புறம் ஏற்கனவே உனக்கு எனக்கு ஆகாது.
கம்முனு
மரியாதை கருத்துக்க, மரியாதை அந்த பக்கம் போ.
ஒரு ஆளு எவ்வளவு ஒரு வேலை செய்ய முடியும்?
ஏய் ஏய் போத்தா, என்னடா என்ன நினைச்சுக்கிற?
நான் ஹெல்ப் பண்ணுவா?
ஏய் ஏய் மிச்சம் ஓட்டா சொல்லாதுடா.
ஏய்
டேய் நான் சொல்றேன்.
ஏய் ஏய் ஏய், உனக்கு எனக்கு பிறந்தவங்க உம்மால. டேய், அவ்வளவுதான்.
ஓட்டா, ஏய் யாரு ஓட்டா சொல்ற? யாரு ஓட்டா சொல்ற?
ஐயோ, பாப்பா கலக்கிட்டானே, பாப்பா கலக்கிட்டானே.
எந்த பாப்பாடா?
கண்ணு இருக்கிற பாப்பா கலங்கி போச்சு.
இல்ல நான் சும்மா என்ன பார்த்து ஓட்டா சொல்றேன், ஓம்மா சொல்றேன். ஓட்டா சொன்னா பரவாயில்ல, ஓம்மா சொல்றேனே. அது எப்படி ஓட்டானே என்னடா மிச்சான்னு கேக்குது? உங்க அம்மானா எங்க போய் வரீங்களா?
யாரா சொல்லுங்க உனக்கு?
அது தெரியுது இல்ல? என்ன வாயம்? அட மக்கால என்ன மாறிக்கிற?
ஏய் யாரு
என்னடா?
பயங்கரமா சரியான ஓலாகுதுடா.
அதுக்கு நல்லவங்க கட்டவன் தெரியாதுடா. டேய், அட பாவி, இந்த ஊருக்கே தீ வச்சு
ட்ரெஸ்
நல்ல புடிச்ச இழுக்குதுப்பா. ஏய் மொத்த பருப்பு திரும்ப.
கரண்டே
பத்துனுங்கிறானே, நீ உக்காந்துங்கிறானே.
ஐயா எனக்கு அது ஆயிடுச்சு.
எது ஓத்து வலியா?
ஏய்,
ஓத்து வலி போயிட்டு
என்ன ஆயிடுச்சு?
இல்லைங்க,
என்ன ஆனது?
கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆகிவிட்டது.
எப்படின்னா நான் சாதாரணவன் கிடையாது ஐயா, பெரிய வேலையில இருக்கிறேன்.
என்ன வேலை?
நான் சனியில இருக்கிறேன்.
இல்ல
சென்னைடா.
அங்கதாங்கிறேன். இந்த விட்டு விட்டு அடிக்கிறாங்களே,
விட்டு விட்டு அடிக்கிறாங்களாண்டா.
ஏய் விடாம
அது நீங்கிறேன். தட்டு தறி 3 லட்சம் ரூபா தறி நீ.
நான் நான் ஸ்டாப்பா அடிப்பேன்.
டைமிங்கே கிடையாது நம்மளெல்லாம்.
என்னடா நீ சொல்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது ஒரு வார்த்தை.
நீங்கிறீங்க. எங்க அம்மா சொன்னாங்க, போன்ல வாய வச்சாங்க,
போன வாய்
போன் பேசுறாங்க. டேய் மகனே, உன்னை விட சின்ன பசங்க கல்யாணம் பண்ணிட்டு ரெண்டு குழந்தை பெத்து வச்சுக்கித, நீ கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ஆமா, ஏய் நல்ல வார்த்தை.
நான் என்ன சொன்னேன், என் அம்மா நீ தான் சென்னையில இருக்கிறிய,
ஏய் யார் சென்னையில சென்னையில நீ இருக்க.
நான் இருக்கிறேன் சென்னையில, எங்கேயோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. என் மாமா சென்னையில இருக்கிற பொண்ணு தேவை கிடையாது, அதுக்கு பேண்ட் கீண்டு மண்ணி சூத்துக்கிறது நாடி.
அடடா,
வாயா வாயா
ஓகே.
ஒரு கிராமத்து பொண்ணை பார்த்தா ஒரு சேலை கட்டிக்கின்னு ஒழுக்கமா இருக்கோ அடக்கமா இருக்கோ அது மாதிரி பொண்ணை பாருமான்னு
டேய் அறிவு சிகரடா, அறிவாளிடா.
நான் தான் அதுதான் வந்து வாடா வாடா வாடா.
நாங்க சொல்லி முடிச்சு ரெண்டு நாள்ல பொண்ணை பார்த்தாங்கன்னு பாரு.
எப்படி இந்த மாதிரிதான்.
சத்தியமா சொல்றீங்க, என் பொண்டாட்டி ஊத்துனீங்க.
டேய், பொண்ணே இப்பதான் பாத்துக்கிறாங்க, என்ன எதுன்னு தெரியாது, எப்படி உத்தமின்னு சொல்ற நீ?
ஓத்தினா
நல்லா நன்னு கத்தானு சொல்லிக்கிறேன் நானு.
சரி சொல்லு சொல்லு.
ஏமா குரு குரு வாய விடுற?
நான் வாய உள்ள
உடனே பார்த்தா எங்க அம்மா சொன்னாங்க, கிளம்பி வந்தேன். ஆனா பொண்ணு கோவில்ல உட்காந்துக்குது, எல்லாம் ஜோடிச்சு உட்கார வச்சுக்கிறாங்க.
யார கல்யாணத்துக்கு முன்னாடி ஜோதிச்சுட்டாங்க,
ஜோடி
அழகு அழகு பத்தி உட்கார வச்சுக்கிறாங்க.
உட்கார வச்சுக்கிறாங்க. ஐயோ நான் வந்தேன், எனக்கு நிக்க முடியல, ஓட முடியல.
ஏய், என் கை தோக்குது. என்ன இருக்கு மேல
பொண்ணு
அன்னைக்குதான் 3 வாட்டி குளிச்சேன்.
மற்ற நாள்ல
இல்ல சொல்றேங்க, ஒரு வாட்டி குளிப்ப பொண்ணு வச்சா நான் என்ன பண்ண, ஐயோ சென்ட் வாயில அடிச்சுக்கினேன்.
மேல அம்மா கோட்டையில
சென்ட் வச்சு வாயில் அடிச்சுக்கிட்டியா?
சென்று என்னடா
நோ சென்ட் வந்தா வாயில வச்சீங்க.
எனக்கு தெரியும் மாப்பிள்ளை அது கீழே நிக்க முடியல.
இதெல்லாம்
அந்த பவுடர் எடுத்து காலில் அடிச்சுக்கினேன்,
ஐயோ
காலில் அடிச்சுக்கினேன், எல்லாம் ஒண்ணு அடிச்சுக்கினேன். அப்படியே ஷூ எடுத்து மூஞ்சில மாட்டிக்கினேன், பேண்ட் எடுத்து கையில மாட்டிக்கினேன், எல்லாம் ஒண்ணு மாட்டிக்கினேன். மாட்டிக்கினே கோயிலாண்ட போனா சத்தியமா சொல்றீங்க, ஊர் உலகத்துல எப்படியோ ஏதோ எல்லாம் பேசிக்கிறாங்க, இவனுக்கு அந்த பொண்ணு, இவனுக்கு அந்த பொண்ணுன்னு பேசிக்கிறாங்க. ஐயோ சத்தியமா சொல்றேங்க, என் முன்னாடி உத்திமிங்க தெரியுமா?
ஏய் அதான்டா,
அந்த அந்த கிண்ணிங்க பாத்துருக்கீங்களா?
ஏய் கண்ணகிடா.
அதை விட ஒரு இன்சியம் முன்னாடி அந்த
சபா சபா
மச்சான்,
நொழங்கனி
ஏய் நளாயினி, ஏய்
ஸ்கூல் டவுசர் மச்சான்.
அந்த சாவுல திருடிக்கிறாள், அதை விட மேலுங்க முன்னாடி.
சாவித்திரி,
சாவத்து
டேய் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவன்.
மச்சான் சிஸ்டம்
அதான் உங்களுக்கு
அதான் கொடுக்குது. ஏய்
அந்த கடவுள் தான் எனக்கு கொடுத்து வரமோன்னு தெரியலங்க.
சபா சபா சபா, நல்ல ஒரு பெண்.
7 மணிக்கெல்லாம் தாலி கட்டிட்டேன்.
ஆஹா,
தாலி கட்டிட்டு நைட் 10 மணிக்கு எனக்கு ஓட்டு நிக்க முடியல, ஓட முடியல.
முதல் இரவு.
ஆடாத ஆடாத சொல்லுடா, டேய், சும்மா ஆடாத.
இல்ல கை கால் தெரியல எனக்கு.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ, இப்படியாப்பட்ட பொண்ணாச்சா நைட்டுக்கு 10 மணிக்கு முதல்ல இருப்பாச்சே.
அடடா வாயா வாயா.
சந்தோஷமா இருக்கிற மாதிரி.
ஆஹா,
அந்த நேரத்துல எங்க எஜமான் போன் பண்றாரு.
என்ன என்ன ஏய் ஆஹா
டேய், பட்டு தெரியும் நீந்திய நேரம் 3 லட்ச ரூபா பட்டு தெரிய அப்படியே விட்டு போயிட்டு அவங்க வந்து இங்க கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க.
ஏய் ஆஹா ஏய் என்னடா செய்த?
ஒண்ணு பொறுத்து பாரான்னாங்க. நான் என்ன பண்றது, இருக்கிறது ஒரு ஆளு.
ஆமா,
என் பொண்டாட்டி நைட்டு 10 மணிக்கு முதல்ல இருவேன்.
ஏய்
நான் உங்க போட்டா நான் இங்க வர்றதா?
அவனை போட்டு வந்துட்டாரா?
தலைவலியா இது. பிறகு என்னடா நடந்தது?
பொண்டாட்டி தான் போவேன்.
இங்கதான் நீங்க சிந்தனை பண்ண. என் பொண்டாட்டி உத்துமையா இல்லையான்னு நீ மட்டும் நான் பாக்குற ஜனங்களை சிந்தனை பண்ண.
ஏய் ஆமா சொல்லுடா பாக்கலாம்.
என் பொண்டாட்டிட்டு போய் சொன்ன இந்த மாதிரி கூப்பிடுறாரு என்னடின்னு அவர் சொன்னாங்க.
ஏய் என்னடா சொன்னா? அழாம சொல்றா.
சொல்றேங்க ஏங்க, இதுன்னா ஆத்துல ஓடுற தண்ணி அச்சுன்னு போட்டுங்க, இது கிணத்து தண்ணி, நீ எப்போ வருமோ மூட்டு குத்துக்கலாம், நீங்க போயிட்டு வாங்க.
ஏய் ஆ ஏய் நல்ல ஒரு புத்திசாலிடா உன்னுடைய மனைவி.
அடடா
ஏய் ஏய்
தாலி கட்டணும் உடனே சொல்றாங்க. வேற பொம்பளை அந்த ஏன்டா போற எதுக்குடா போறேன்னு கேட்பேன்.
ஆமா,
என் பொண்டாட்டி தெய்வங்க, சத்தியமா சொல்ற உத்துமீங்க அவ.
இங்கதான் இருப்பான்.
எத்தனை 100 முறை சொல்லிருப்படா உத்தம.
இப்ப நீ விட்டுட்டு எங்க போயிட்டா?
அதான் ஒண்ணு என் பொண்டாட்டி சொல்லிட்டேன், கிளம்பிட்டேன் மெட்ராஸ் கிளம்பிட்டேன்.
என்ன?
டேய், கல்யாணம் முடிஞ்சு முதல்ல நடக்கல போயிட்டியா? நீ என்கிட்ட ஒரு வாரம் சொல்லிட்டு போக வேண்டியதானே?
எதுக்கு பாதுகாப்புக்காக
போய் வர வரைக்கும் பாதுகாப்பா பாத்துக்குவேன்.
ஐயோ பா, எங்க அம்மா இருக்கிறாங்க பாத்துக்கிறாங்க. உடனே விட்டுட்டு கிளம்பிட்டேங்க. கிளம்பி போயிட்டு ஒரு மாசம் பொறுத்து வரேன்.
ஏய் ஏய்
வரும்போது என் பொண்டாட்டி கிராமத்துல இருந்த பொண்ணாச்சே, ஆசை வாங்க மாட்டாலியா அவளுக்கு அவளு ஒச்சக்கல்ல வெள்ளம் எல்லாத்தையும் வாங்கிக்கினேன்.
ஆமாண்டா. டேய் என்னடா தின்பண்டெல்லாம் வாங்கிட்டு வந்தியா? மெட்ராஸ் போனவன் அவளு உடச்சுக்கல்ல வெல்லம்
கிராமத்துல போனீங்கல்ல,
வேற ஸ்வீட்டே தெரியலையா?
வரல.
ஒரு ஸ்வீட்டு ஏண்டா எத்தனையோ வகை இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். முண்டம்
அத விரும்பி சாப்பிடுவாங்க வாங்கியாண்டேன்.
இரும்பி சாப்பிட சொல்லு.
உன்னை வந்து திண்ணையில வச்சுட்டு என் பொண்டாட்டி கூப்பிட்டு அடியாடி போட்டு பாரு.
ஏய் ஏய் சபா.
என் பொண்டாட்டி ஓடியாண்டா, ஓடி போய் கட்டி புடியான்னு என்ன தொடாதீங்கன்னு சொல்லிட்டு உத்தமிங்க அவன் சத்தியமா சொல்றேன்.
ஏய் ஏண்டா?
முன்னாடி ஏன் கட்டி பிடிச்சா போனேன்னு கேட்டேன்.
ஏய் என்னடா சொன்னா?
அதுக்கு அவன் சொன்னா, நான் வீட்டுக்கு தூரங்க, என்ன தொடக்கூடாது சொல்லிட்டு
சபா சபா. ஏய் அஸ்வதி. ஏய் ஏய் ஆஹா.
என்ன பண்ணா மனசு ஒண்ணு எனக்கு ஒஞ்சி போச்சு. எழுத்து விடுத்துல போய் உட்காந்துங்கிறேன்.
ஏய்
அப்படியே 300 ரூபாய் முள்ளைக்கு பட்ஜெட் தான் எனக்கு கொடுத்தான்.
உன்னுடைய மனைவி இன்னொரு கூப்பிட்டு கொடுதா?
ஆமாங்க.
ஏய்
ஏங்க என்னால் தான் சுகத்தை கொடுக்க முடியல, இந்த 300 ரூபா போய் எங்கன்னா சந்தோஷம் வந்துட்டா போட்டு அவங்க
ஆஹா.
முள்ளங்கி எடுத்துன்னு
சொல்லுவா.
ஏய் இது போன்ற ஒரு மனைவி டேய், உனக்கு கிடைக்கிற ரொம்ப ரொம்ப
போறாரு.
டேய், இப்ப நான் சொல்றேன், உன் பொண்டாட்டி கண்டிப்பா உத்தமி தான்.
சத்தியமா உத்துனீங்க.
சொல்லியாச்சுடா பின்னாடி.
அந்த 300 ரூபா போய் மூணா வீட்டு முன் மாட்டை குடுத்துட்டு நான் சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஏய் ஏய்
நான் வர வரைக்கும் வீட்டு வாசல்லையே நிக்கிறேன்.
ஆஹா
நில்லுங்க அண்ணா, என்னடின்னு கேட்டேன்.
ஏய் ஏய்
300 ரூபா கொடுத்து என்ன பண்ணேன்னு கேட்டேன்.
கேட்டா
ஏங்க சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி இங்கதான் சிந்தனை பண்ணணும்.
இந்த இடத்துல தான்.
ஏன்னா அவ உத்துமையால நீங்க பார்த்து காரிங்க.
சவா சவா சவா.
உடனே என்ன பண்ணேன்னு கேட்டான்.
ஏய்
நான் சொன்னேன், நீ குத்தடி 300 ரூபா அதை வாங்கிட்டு போய் மூணா விட்டு முனி மாட்டை குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன் சொன்ன மாதிரி.
ஆஹா
என் பொண்டாட்டி சொன்னாங்க, ஆடா அப்பாவி, மூணா வீட்டு முனி மாட்டை 300 ரூபா கொடுத்து சந்தோஷம் பார்த்துட்டு வந்தியா, அவங்க வீட்டுக்காரன் என்கிட்ட 10 ரூபா தான் கொடுத்துட்டு வருவான்.
என்னடா சொன்னா? ஏய் இந்த லட்சத்துக்கு ஒரு மணி நேரமா உத்தமி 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 வாங்கி மூணாவது உங்க வீட்டு
ஓ
10 ரூபாய் இது துணி கட்டி போங்க.
காலடா
ரெண்டு கையில்
நான் எப்படி
ஏய் சத்தியமா சொல்றாங்க, உத்துமை தான் போலுக்குது.
நான் என்னவோ நான் எல்லாரும் ஆச்சரியமா பார்க்கிறேன்.
பேட்ல
என்னடா கால தாமரை வார்த்தைகளை அள்ளி அள்ளி கொண்டு ஏய், எப்பேற்பட்ட நாடு?
ஐயா தமிழ்நாடு.
உப்பு நீரால் செய்யப்பட்ட இந்த மாபெரும் பரதகண்டத்தில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய விஜயபுரி நாடு.
ஆமா
இந்த விஜயபுரி நாட்டிலே விஜய வர்மன் என்று பெயர் படைத்த
ஆமா, silence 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 silence.
அன்பால் பண்பால் பாசத்தால் உண்மையாய் ஒழுக்கத்தால் நீதி நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இந்நாட்டு மக்களை அணிகலன மகத்து உயிரினும் மேலாக மதித்து வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க,
இருப்பினும் மக்களுடைய குறையை கேட்க வேண்டும். குறை இருந்தால் குறைக்கு குலமாதியா, குறை இருந்தால் குலமாதியா, குறை இருந்தால்
அது எங்க
நாடு என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
எப்படி
உருவசி ஓவாப்பினையும் சிறுவகையும் சேராது
நாடு எப்படி?
உருவசி என்றால் என்ன? ஒரு நாட்டிலே இல்ல ஒரு கிராமத்திலே முதல்ல பசி பட்டினி என்பது இல்லாமல் இருக்க வேண்டும்.
சைலண்ட் சைலண்ட்.
ஆமா,
மக்கள் எல்லாம் வாழ வேண்டும். இரண்டாவது உருவசி ஓவாப்பினி என்றால் டேய், ஒருவருக்கும் உடல் நலன் குறைவில்லாமல் நல்ல முறையில் வாழ வேண்டும்.
நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும்.
நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். உருவசி ஓவாப்பினையும் சிறு வகையும் சேராது என்பது ஏண்டா
நான் எப்படி
யா
பார்த்தாயா, இந்த மேடையில எத்தனை பேர் சந்தோஷமா
எனக்கு போட்ட உடனே வந்துச்சு உனக்கு அதுதான்
ஆமா,
மாலை அணிந்து ஏண்டா சால்வை போட்டு அதுபோல ஒற்றுமையோடு இருக்க வேண்டும்.
ஏன் ஆள்தான் குஷ்டா முடிஞ்சிச்சு.
பகை என்பதை அற ஒழித்து ஒற்றுமையோடு இருக்க.
உருவத்தையும் ஓவாப்பினும் செருவகையும் சேராது சண்டை சச்சரவு இல்லாமல் போர் பொறாமை எல்லாம் இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆ போட்டு நடக்குது. ஆ இதுக்கு முன்னாடி என்ன சரக்கு போட்டு பீர் தானா?
அதுதான் ஒரு நாடு ஒரு கிராமம் நல்ல முறையில் வாழும். அதற்காகத்தான் உருவத்தையும் ஓவாப்பிரியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு.
அதுக்கா குச்சேன்னு சொன்ன குச்சிக்கிறேன்ட்டு பசங்க கூட.
ஏண்டா பசுவும் புலியும் ஓர் பசியின்றி உலாவுதா. பசுவும் புலியும் ஓர் துறையில் நீர் அருந்துதா. பசியின்றி உலாவுதா. ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா.
மச்சான், கொஞ்ச நேரத்துல பார்த்தா டீ வந்து காசு கொடு,
ஆலய பூஜைகள் அனுதினம் நடக்குதா.
காசு கொடுக்க
அந்த நற்கோர் மழை
எவ்வளோடா?
ஐயா
காவல் அந்த நற்கோர் மறைவாரி
எஜமான்,
ஏண்டா முறையிட்டு பார்க்கிற குறை என்பது இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருப்பினும் எனக்கோ திருமணமாகி எத்தனையோ ஆண்டுகள் உருண்டோடி ஒரு மயிலை செல்வம் இல்லாமல் ஒரு குழந்தை இல்லாமல் மனக்குழப்பம், எத்தனையோ தெய்வ வழிபாடுகள் செய்தேன்.
ஆமா,
இருப்பினும் முதல் முதல் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. விஜயன் என்று பெயர் சூட்டினேன்.
அழகான பெயர்.
ஆமாம். இரண்டாவது ஒரு பெண் குழந்தை பிறந்தது. நீலாம்பரி என்று பெயர் சூட்டினேன். என்னுடைய மனைவியோ 3 மாத குழந்தையை விட்டு அகால மரணம் அடைந்து விட்டார்.
போதும் அப்படியே இன்ட்ரெஸ்ட் சண்டை
பிள்ளைகளுக்காகவே மறு திருமணத்தை வெறுத்து பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்கி அயல்நாடு சென்ற பிள்ளைகள் பட்டப்பணிகள் முடித்து பட்டங்களை பெற்று தாயகம் திரும்புகிறார் என்று செய்தி வந்திருக்கிறது.
காமெடியே வராது. சீரியஸா போயிடும் அப்படியே.
பிள்ளைகள் வந்தவுடனே எதிர்கொண்டு அழைத்து வர வேண்டும் அன்போடு. ஜாக்கிரதை.
தவழும் நிலவாம் தங்கரதம் தாரகை பதித்த மணிமகுடம்.
இவர் போன் நம்பர் போட்டு
கோயில்கள் பாடும் கலைக்கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
காற்றில் மிதக்கும் கொடிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் ஒளிதனிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
காற்றில் மிதக்கும் கொடிகளிலே, கடலில் தவழும் மலைகளிலே,
இறைவன் இருப்பதை நான் அறிவேன்,
அவனேதான் அறிவான், இறைவன் இருப்பதை நான் அறிவேன்.
என்னை அவனே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
போயிட்டு போயிட்டு வந்து பாரு.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்,
எல்லாம் எனக்குள் இருந்தாலும்
என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
அந்த மனமே என் கோவில், அவனே என்றும் என் தெய்வம்.
அன்னை மனமே என் கோவில், அவனே என்றும் என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், எங்கும் தமிழ், எதிலும் தமிழ். இயற்கை வளமுறை இன்பத்தமிழ் நாடு, செயற்கை வளமுறை செந்தமிழ் நாடு. அப்படிப்பட்ட இந்த விஜயபுரி நாட்டிலே விஜயவர்மனுக்கு மகனாக பிறந்து விஜயன் என்ற பெருமிடத்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வந்து கொண்டு வருகிறேன். ஆனால்